வணக்கம். நாம் எதிர்பார்த்தபடி பராசக்தி ஒரு சிறந்த படமாக வந்திருக்கு. அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த பராசக்தியை எப்படி விமர்சிப்பார்கள் அப்படின்னு நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதே எதிர்பார்ப்புக்கு அந்த விமர்சகர்கள் சற்றும் குறையாமல் திட்டி தீர்ந்துட்டாங்க. ஒருத்தன் சொல்கிறான், படம் விட்டு வெளியே வர்ற மாதிரி ஒருத்தன்ட்டு அவன்கிட்ட எடுக்கிறானுங்க. படமாக அது லாயக்கே இல்லை, சுத்தமாக நல்லா இல்லை, இதுக்கு சும்மா இருங்கடா அப்படிங்கிற மாதிரி பாணியில் பேசிகிட்டே போகிறான். அதை யார் வெளியிட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா விஜய் டி அந்த விஜய் கட்சிக்காரங்க அவங்க வெளியிட்டிருக்காங்க. சரி, அவங்களுக்கு அந்த கடமை இருக்குது. ஏன்னா அவங்க எதிர்பார்த்த ஜனநாயகன் படம் வெளியே வரல, அது இந்த மாதம் வராது, பிப்ரவரி மாதம்தான் வரும் அப்படிங்கிறது அதனுடைய தலையெழுத்து. அந்த தலையெழுத்தை தேடிக்கொண்டவர்கள் அவர்கள் தான், அந்த படப்பிடிப்பு குழுவினர் தான். அவங்க எங்கே இணங்கி போகணும், எங்கே வீரமாக போகணுங்கிறது தெரியாமல் முழுக்க தன்னை மீசையை முறுக்கிட்டு போனாங்க. முடக்கி போட்டான் ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசின் கையில் தான் சிபிஐயும் இருக்குது, இலக் இன்கம் டேக்ஸ் அந்த ஏவுகணை அந்த அவங்க இதில் இருக்காங்க, தணிக்கை குழுவும் இருக்குது. அவங்க சொன்னால் என்ன கேட்கணுமோ அதைத்தான் தணிக்கை குழு கேட்கும். அதே மாதிரி தான் பராசக்திக்கு கிட்டத்தட்ட நூற்றி இருபது இது கொடுத்துருந்தாங்க. இவங்க இதெல்லாம் இப்படியெல்லாம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து இருந்ததுனால, ஏன்னா சுதா கங்காரா வந்து மிகப்பெரிய டைரக்டர்களோடு இருந்தவர், மணிரத்னம் கிட்டத்தட்ட சிசியாக இருந்தவர், பெரிய அரசியல்வாதிகளிடமும் பழகியவர், எதிர்ப்புங்கிறது எந்தெந்த முனையிலிருந்து எப்படி வருங்கிறது தெரிஞ்சவர். அதை படங்களில் நம்ம கையாளணும். ஏன்னா இந்தி ஆதிக்க இந்தியை எதிர்த்து எடுக்கிற படம், இதை அப்படியே கொண்டு போனோம்னா நமக்கு ஆப்பு வச்சுருவானுங்கிறது அந்த அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். அதனால் அது வந்து ஒரு இரண்டு நட்புகள், இரண்டு நா இரண்டு மாநிலங்களுக்கிடையே உள்ள நட்புகள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் அந்த கதையை கொண்டு போயிருக்காங்க. இது ஒருத்தர் விமர்சகருக்கு பிடிக்கலை. அவர் இந்த விமர்சகர் வந்து என் மே அவர் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த அவர் சொல்கிற விமர்சனங்களெல்லாம் பார்ப்பேன், ஓரளவுக்கு நியாயமாக நடந்துக்கிறவர். ஆனால் இந்த விஷயத்தில் அவர் ரொம்ப அநியாயமாக நடந்துக்கிட்டார். அதாவது தீ பரவட்டுங்கிறது பேரறிஞர் அண்ணா எழுதுனது அந்த வரிகள், அது இருக்கும், இதில் இருக்குது, முன்னோட்டத்தில் இருக்குது, படத்தில் இல்லை. அது சென்சார்காரன் தட்டிட்டான், அதனால் நீதி பரவட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க மாற்றிருப்பாங்க. நீ இதை ஏன் மாற்றின, இதை மாற்றினதுனால உன்னுடைய படத்தினுடைய சத்தே போயிடுச்சுடா அப்படின்னு அவர் வாதாடுறாரு. எப்படி அவர் தலை கொடுக்கணுங்கிறாரா? நான் நீ தீங்கிறத மாற்ற மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சி உட்காந்துக்கிட்டே இருந்து அவனு இன்னும் நாலஞ்சு கட்டு கொடுத்து அப்போ படத்தை சிந்தலை அந்தலை சிந்தலையாக்கி இந்த இப்போ ஜனநாயகன் இயங்குற மாதிரி இயங்கணுமா? அந்த மாதிரி அவங்க செய்யலை. அதனால் எங்கே இடம் பொருள் தெரிஞ்சு எதை மடக்கணும் எதை செய்யணும், ஆனால் சொல்ல வந்த கருத்துக்களை அவங்க சொல்லிட்டாங்க. இது மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி. இந்த படத்தில் சிலருடைய முக்கிய எதிரியாக இருந்தது சிவகார்த்திகேயன். என்னமே தெரியல, அவங்க வந்து ஆரம்ப காலத்திலிருந்து விஜயினால் எதிர்க்கப்பட்டு வர்றவர். விஜயினுடைய உதவியினால் அந்த சில ஊடகங்கள் அவர்களை தொடர்ந்து இழித்தும் பழித்தும் சொல்லிட்டு வர்றாங்க சிவகார்த்திகேயனை பற்றி. இவங்க இழித்தும் பழித்தும் சொல்கிறதுனால அவர் வளராமல் போகிறதில்ல, அவர் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு இந்த ஒரு படம் ஒரு நல்ல உதாரணம். இந்த படத்தில் சிறந்த நடிப்புன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது நம்ம ரவிமோகனுக்கு இருக்குது, வில்லனா நடிக்கிற ரவிமோகனுக்கு இருக்குது. அடுத்து அதர்வாவுக்கு இருக்குது. ஒரு அவர் அதர்வா நடிப்பை பார்க்கும்போது எனக்கு அந்த காலத்தில் அந்த கார்த்திக்கினுடைய நடிப்பு ரொம்ப அனாவசியமாக அனாவசியமாக நடிச்சுட்டு போயிடுவார், எதையுமே சிரிச்சுக்கிட்டே போய் காரியத்தை சாத்திடுவார். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறாரு அதர்வா, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ரவிமோகன் எதிர்பார்க்கல, இவ்வளோ பிரமாதமாக பண்ணுவார். இந்த படத்தினுடைய ஹீரோவாக அவர் தாங்க, வில்லன் தாங்க. நம்ம சிவகார்த்திகேயன் கூட அதுக்கடுத்து பின்னாடி தான் வர்றாரு. அந்த அளவுக்கு காட்சி. அது மாத்திரம் இல்லை, ஸ்ரீலீலா இருக்காங்கல்ல, அவங்க அழகு அழகு பதுமை, அவர்களை ஆட விட்டே பார்த்துக்கிட்டு இருக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. இந்த படத்தினுடைய பாடல் ஆசிரியர்கள் சொல்லவே வேணாம், வைரமுத்துடைய பையன் இன்னொருத்தர் இருக்காங்க, ஜிவி பிரகாஷுடைய படம் என்ன மாதிரி இசை, அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இதை பார்த்து உலகநாயகன் கமல்ஹாசனை மனம் திறந்து பாராட்டிட்டார். அவர் பாராட்டினதுக்கப்புறம் நம்மெல்லாம் என்ன விமர்சனத்தை சொல்லி என்னத்தை பாராட்ட போகிறோம்? அவர் சொல்கிறாரு, இந்த வரக்கூடிய தேர்தலில் நம்ம கட் நம்முடைய அணிக்கு, நம்முடைய வெற்றி அணிக்கு முரசொலியாக இருக்கிறதுங்க இந்த படம் பராசக்தி அப்படின்னு பாராட்டுறாரு. அப்போ எவ்வளோ பெரிய இது, ஒரு மாபெரும் வெற்றியை தேடித்தரக்கூடிய படமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போத இந்த சில விமர்சகர்கள் சொல்கிறாங்களே, அந்த இந்தி ஆதிக்க இந்தி எதிர்ப்பு அந்த சத்தே இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த இது சொல்கிறேன். எதிர் அந்த திமுகவினுடைய வெற்றி முழக்கத்துக்கு இந்த முரசொலியாக இருக்க போகிறது இந்த படம் தான் அப்படின்னு உலகநாயகன் சொல்கிறார். அவர் சாதாரண ஆள் கிடையாதுங்க. சிறந்த படைப்பாளி, சிறந்த டைரக்டர், சிறந்த நடிகர், சிறந்த இயக்குனர். அவருக்கு எல்லாம் தெரியும். அவர் வேணும் வேணுமனே ஒருத்தர் முகஸ்துதியாக சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு பாராட்டு வாங்கிட்டு போகிற ஆள் இல்லை. நேர்மையாக சொல்லக்கூடிய அவர். அவர் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கும்போது, இல்லைன்னா போக நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டு இருப்பார். ஆனால் அவர் பாராட்டுற மனந்து அவர் பாராட்டின பிறகு நம்மளாம் என்ன பாராட்டுறது? ஆனால் அந்த சில துரோகிகள்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த துரோகிகளை பார்க்கும்போது தான் காசை வாங்கிட்டு நீ எழுதுறான். இதில் சிறந்த துரோகிகள்னு சில ஒரு இனம் பிரிச்சுக்கலாம் போல இருக்குது. நீ வாழ்க்கையில் அப்படியே கடந்து வா, நீ எவ்வளவு துரோகிகளை சந்திச்சுட்டு போயிருக்க அப்படிங்கிறது உனக்கு தெரியும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி.
அப்புறம் சூடாஸ் ஒரு இயேசுனுடைய திருத்தொண்டர்களில் திருத்தூதர்களில் அவரும் ஒருத்தர், யூத்தாஸ். அவர் வெள்ளிக்காசுகளுக்காகத்தானே காட்டி கொடுத்துட்டு போனார். விவிலியம் சொல்லுது, நான் சொல்லலை, விவிலியம் சொல்லுது. அதே மாதிரி நிறைய துரோகிகள், யூடியூப் புரூட்டஸ், ஜூலியஸ் சீசர் கூடவே இருந்து குத்துனான்ல, அதே மாதிரி சிவகார்த்திகேயனோடவே கூட இருந்து ஊடகங்களில் அனு அனுபவிக்க வேண்டிய அதெல்லாம் அனுபவிச்சுட்டு அவர் முதுகிலே குத்துறான் பாருங்க. அவன் எவ்வளோ அவன் எவ்வளோ பெரிய அயோக்கியனாக இருப்பான். என்ன இந்த பிச்சை காசுக்காடா இந்த ஒரு நட்பை இழக்கிறீங்க அப்படின்னு நமக்கு தோணுது. ஆனால் நம்மளால எல்லாம் அந்த சாபம் கொடுக்க முடியாது. ஆனால் இந்த படம் ஜனநாயகனுக்கு ஏற்பட்டிருக்கும் படம், ஒரு ஜனநாயக படம்னு அது தலைப்பு வச்சுருந்தாலும் உண்மையான ஜனநாயகத்துக்கு ஒரு ஊறு விளைவிக்கும் ஒரு நடைமுறையை கொண்டாந்துருக்கு அந்த சென்சார் போர்டு. படம் எப்படியா இருந்தாலும் அவனுக்கு சட்ஜமெண்ட்டும் ஜட்ஜ்மெண்ட் ஒன்று சொல்கிறாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் என்னென்னமோ நீட்டுங்க, அதுக்கேற்ற மாதிரி இந்த ப ஜனநாயகன் படக்குழு நடந்துக்கிட்டு இருக்காங்க. அதுதான் வேதனை. ஆனால் அரசின் அணுகுமுறை, ஒன்றிய அரசின் அணுகுமுறை ரொம்பவும் தப்பானது, மிக மிக மோசமானது. இது இந்திய நாட்டினுடைய ஒற்றுமையை பிளக்கக்கூடியது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அது படம் நல்லா இருக்கு, அவன் எதிரியாக இருக்கான், அவன் யாராக இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவனுக்கு சொல் கருத்து சொல்கிறதுக்கு உரிமை இருக்கா இல்லையா? அந்த கருத்தை சொல்ல விடுங்களேன். ஏன் உங்களுக்கு கூட வரணும் அப்படிங்கிறதுக்காக, உங்களை உங்களுக்கு இணக்கமாக அந்த ஆள் வரணுங்கிறதுக்காக அவனை இந்த மாதிரியெல்லாம் பாடாப்படுத்துவீங்களா? இதுதான் இந்த ஜனநாயகனுக்கும் இப்போ ஒன்றிய அரசுக்கும் நடக்கக்கூடிய ஒரு யுத்தமாக இருக்குது. எப்படியாவது அவனை நம்ம அழிக்கு கொண்டாந்துடணும்னு. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி இந்த விஜய் வந்து இதுவரைக்கும் எந்த கருத்தும் சொன்னதாக தெரியலை. அவங்க கட்சி சார்பில் ஒரு ஏதோ ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் அவர் கட்சியை சேர்ந்தவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ரசிகர்கள்ங்கிற காரணத்தினால அவங்க கோபம் ஒன்றிய அரசின் மேலே போகணும். ஆனால் யார் மேலே போகுதுன்னா பராசக்தி படத்து மேலே போகுது. இந்த பராசக்தி படத்தை வந்து நம்ம எப்படி காலி பண்ணிடலாம், வெட்டி விடாமல் முறியடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப முனைப்பாக வார்த்தைகளை கொட்டுறாங்க. என்னையா படம், என்னையா அது, டேய் மக்கள் பார்த்துட்டான் அது மகத்தான படம், சிறந்த படம்னு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கான். சோர்ஸுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு. இதை முதல்ல அவங்க புரிஞ்சுக்கிறணும். நீங்கள் நினச்சிங்கன்னா ஒருத்தனை அழிக்க முடியும், ஆள வைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிற அந்த தவறு இருக்குது பாருங்கள்.
அந்த நினைப்பு இருக்குது பாருங்கள், அது மிகவும் தவறான நினைப்பு. அதுக்கு தமிழ்நாடு ஒருபோதும் தலை வணங்காது, இடம் கொடுக்காதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. படம் பராசக்தி சூப்பராக வந்திருக்கு. அதுக்கு உலகநாயகன் கமல்ஹாசனுடைய பாராட்டு ஒன்றே போதும்னு நான் நினைக்கிறேன். அவர் சொல்லாத நான் எங்கே சொல்லிட்டேன்? நான் சொல்லிட்டேன்ல, படம் முழுக்க ஆதிக்க இந்தி எதிர்ப்பு இருக்கு இல்லையா, அதனுடைய அழுத்தம் இருக்குது, அங்கங்கே இருக்குது. அவன் சொல்கிறான், சில பேர் சொல்கிறான் இதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, ம நமத்து போச்சு அப்படின்னு விமர்சனத்தில் சொல்கிறான். நமத்து போனதை நீ இப்போ வெடி வச்சு பார்த்தியா? திரு தீ பொறி போட்டு தீ கொளுத்தி பார்த்தியா? நமத்து போச்சா இல்லையான்னு அப்போ தானே தெரியும். அது வெடிச்சுக்கிட்டு இருக்கப்பா, வட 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 வடன்னு வெடிச்சுக்கிட்டு இருக்கப்பா. இந்த நம்பிக்கை துரோகிகள்ங்கிறவங்க இந்த ஊடகத்தில் புதுசாக உருவாகியிருக்காங்க. இதில் எனக்கு ஒன்று ஞாபகம் வந்தது, இந்த நம்பிக்கை துரோகிகள்லாம் எப்படி வர்றாங்க, அதை எப்படி பிர பிரபலங்கள்லாம் எதிர்கொள்கிறாங்கங்கிறது ஒரு சின்ன உதாரணம் சொல்லிக்கிறேன். கவிஞர் கருணானந்தம்னு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஆளுமை உள்ளவர். அவர் பேரறிஞர் அண்ணாவோடவே இருந்தவர். அந்த சிறப்பு அண்ணாவோடையே கூட இருந்தவர், பழகினவர். ஆரம்பத்தில் எலெக்ஷனில் பெரிய வெற்றி, திமுக வெற்றி மேல் வெற்றி அப்படின்னு பல செய்திகள் வீடை நோக்கி ஓடியாந்துக்கிட்டே இருக்குது. அண்ணா மனசுக்குள்ளே யார் யாரும் அமைச்சராக போ போடணுங்கிறத அப்போவே தீர்மானிச்சுட்டாரு. அப்போவே அதை தீர்மானித்து வச்சு அதன்படி அமைச்சரவை பட்டியலும் அமைச்சு அறிவிச்சிட்டாரு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து தினசரி ஐம்பது அறுபது தந்தி, இவரை மத் அமைச்சராக்குங்கள், இவரை அமைச்சராக்குங்கள் அப்படின்னு சொல்லி தந்தி வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய தந்திகள் வருது. இது அண்ணா பார்க்குறாரு. இவங்க பிரித்து கொடுக்குறவங்க கருணானந்தமும் மற்றவரும். இந்த தந்தி டெய்லி வருது. அது யாருன்னா ஜிஆர் எட்மண்டு. உங்களுக்கு தெரியும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எட்மண்டு ஒரு அமைச்சராக இருந்தார். புலவர் இந்திரகுமாரியும் ஒரு அமைச்சராக இருந்தவர். அந்த கதையெல்லாம் வேறு கதை, அதை நம்ம இங்கே கொண்டாட வேண்டாம். ஆனால் அந்த துரோகிகள்னு இருக்காங்கல்ல, அவங்க எப்படி உருவாகுகிறார்கள் அப்படிங்கிறத இங்கே தான் சொல்கிறேன். இது நாள் வரைக்கும் சிவகார்த்திகேயனுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு இருந்தவர்கள் இப்போ திடீர் எதிரிகளாயிட்டாங்க. அந்த எதிரிகளோட சத்தம் தான் தாங்க முடியலை, அதை தான் சொல்ல வர்றேன். அப்போ அண்ணா சொல்கிறாரு, இந்த மாதிரி தந்தி அனுப்பிச்சே மந்திரியாக பிடிச்ச பதவியை பிடிச்சிடலாம்னு நினச்சா இப்போலாம் நம்மளாம் எதுக்குப்பா, ஏன்ப்பா இந்த முறையை நமக்கு தெரியாதா, நம்ம வெற்றி பெற்று போ, இப்படித்தானா, இதுதானா அரசியல் அப்படின்னு அண்ணா ரொம்ப மனம் வருந்தி கருணாநிதிகிட்ட மற்றவர்கிட்ட சொன்னாங்க. அது நினைவுக்கு வந்தது. அது மட்டும் இல்லை, சீட்டு கிடைக்காதவங்கெல்லாம் பொண்டாட்டி பிள்ளைகளை அனுப்பிச்சு அண்ணா வீட்டு வாசல் முன்னால் கண்ணாமண்ணான்னு கத்த ஆரம்பித்தாங்க. அதுவும் நடந்தது, மாபெரும் வெற்றி பெற்றது. அதே மாதிரி இந்த பராசக்தி ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றதும் அந்த வெற்றியினுடைய உக்கிரம் தாங்காமல் அந்த துரோகிகள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து கண்ணா அப்படின்னான்னு தாறு மாறா தக்லைஃபை எப்படி கிழிச்சு எறிஞ்சாங்களோ அதே மாதிரி இந்த படத்தையும் கிழித்து எறிகிறார்கள். இது நடக்காது. பராசக்தி நம்பர் ஒன் நல்ல படம், புரட்சிகரமான படம். இருபத்தி ஆறுலேயே முதல் வெற்றியை பதிச்சிருக்கு. அது தொடரட்டும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.